எது நடக்குதோ அது நன்மைக்குத்தான் நடக்கும், எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்மைக்குத்தான் நடக்கும் என்று கீதாசாரத்திலே வந்து சொல்லியிருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி எந்த இழப்புகளையும் ஏற்றுக்கொள்றக்கூடிய மனநிலை எங்களுக்கும் சரி, எங்களோட உறவுகளுக்கும் சரி, அத்தைக்கு நெருக்கமானவர்களுக்கும் சரி கண்டிப்பா இருக்கணும். அத்தைந்த ஆத்மா சாந்தி அடைய அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. ஒரு கொஞ்ச நாளாவே வந்து எங்கள்ட நிலைமை அவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஒரு காணொளி போட்டிருப்போம். அடுத்து தொடுத்து பிரச்சனைக்கு மேல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. என்ன செய்யறேன்னு தெரியாம இருந்தேன். கடவுளும் ஏன் தான் எங்களை இப்படி சோதிக்கிறாரோ தெரியாண்டு தான் யோசிக்கிற மாதிரி இருந்தேன். உண்மையா இன்றைக்கு சொல்ல போனா இன்றைக்கு வீட்டை ஒருத்தர் இல்லை என்று சொல்லி லீவ் எடுக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலை இன்றைக்கு இருந்தது. எங்களை விட்டு எங்கள்ட ஒரு உயிரண்டு நினைச்ச ஒரு ஆள் எங்களை விட்டு பிரிஞ்சிட்டா. அதை நாங்கள் இவ்வளவு நாளும் என்ன செய்யறேன் எந்த ஒரு செயற்பாடுமே செய்யாம ஸ்தம்பிச்சு போயிருந்தது. வேற யாரும் இல்லை, நாங்க யோமாமா யோமாமாண்டு அடிக்கடி எங்கண்ட வீடியோவில் சொல்லுவோம். யோமாமாண்ட மனைவி எங்கண்ட அத்தை. உண்மையாவே நாங்க யோமாமாவை இன்னொரு அப்பாவா நாங்கள் நினைக்கிறதுக்கு காரணம் வந்து அத்தை எங்களுக்குண்டு விட்டு தந்த அவ்வளவு ஒரு சுதந்திரமான அன்புதான் உண்மையா காரணம். ஏனென்று சொன்னா இப்ப மாமா வந்து சொந்தக்காரருக்கு ஒரு மச்சாளை பார்த்து கட்டி இருந்தா வந்து அவ எங்களுக்குண்டு இடம் தரது வந்து மச்சாலும் சொந்தம் மாமாவும் சொந்தம், அப்ப தருவினம். இது வந்து எங்கேயோ இருந்து இது வரைக்கும் மாமா அத்தையை கட்டும் வரைக்கும் அத்தை யாருன்றே தெரியாத மாதிரி தான் வந்து எங்கண்ட அம்மாக்கள் எங்கண்ட அம்மா மாமாக்கள் சகோதரத்துக்கு இருந்திருக்கும். அப்படி இருக்க அவ வந்து மாமாவை நாங்கள் இன்னொரு அப்பாவா நினைக்கிறதுக்கு சொல்லப்போனா நாங்கள் பிறந்து வளர்ந்ததுல இருந்து எங்களை அப்பாவை எவ்வளவு பிடிக்குமோ அதே அளவு அதை விட கொஞ்சம் கூடவே சொல்லலாம் மாமாவை பிடிக்கும். இன்றைக்கும் மிதுசாக்கா வந்து மாமா தனியா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அங்க போய் நிக்கிறான்னு சொன்னா அவ்வளவு அன்பு எங்களுக்கு மாமாவில் இருக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்தவ வந்து அத்தை தான். அத்தை எப்படி வேலைக்கா விட்டுட்டு போவான்னு சொல்லி ஒருத்தருமே வந்து கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோமே. அதுக்குன்னு சொல்லி நாங்கள் அப்படி ஒரு விஷயம் நடக்குமெண்டே நாங்கள் யோசிச்சு பார்த்திருக்கவே மாட்டோம். அவருக்கு வந்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள்லாம் அப்ப எப்பவுமே வந்து கவலைப்பட்டு கொண்டிருப்பா, ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையே பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு சொல்லி மாமாவும் சரி அத்தையும் சரி கவலைப்பட்டு கொண்டிருப்பினோம். அப்படி இருக்க வந்து திடீரெண்டு மாமாவுக்கும் அத்தைக்கும் பிடிச்ச கடவுள்னு சொன்னா அந்த சன்னதி முருகன் தான். சன்னதி முருகன் தான் மாமாக்கும் அத்தைக்கும் சரி எங்களுக்குமே சரி அந்த சன்னதி முருகன் தான் வந்து அவ்வளவு பிடிச்ச ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தின் கொடியேற்றத்தில் அண்டு ஆடி அமாவாசை நடக்குது. அந்த கொடியேற்றத்துல அண்டு ஆடி அமாவாசை படைக்கையில எங்களுக்கு அழைப்பு வருது, இந்த மாதிரி அத்தை மயங்கி விழுந்து வாட்டுக்கு போயிட்டா ஒரு பூங்கொடி அப்படின்னு சொல்ல எல்லாரும் அடிச்சள்ளி கொண்டு போய் பார்த்தா சுகம் வந்துடும் சுகம் வந்துடும் என்று சொல்லி ஒரு நினைப்போடு தான் வந்து ஒவ்வொரு கடமைகளையும் வந்து அத்தையின் சகோதரங்களும் சரி, அம்மா அக்கா நாங்கள் எல்லாருமே சரி, இது சரி வந்துடும் சரி வந்துடும் என்ற மாதிரி தான் வந்து செய்து கொண்டிருந்தது. என்று சொன்னா இது வரைக்கும் ஒரு சின்ன பிள்ளைகள் ஒரு சின்ன நிகழ்வு கூட அவைய பார்க்கல. பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா கூட சாமர்த்தியை விட அந்த மாதிரி எதுவும் பார்த்திருப்பினும் ஒரு சின்ன நிகழ்வு கூட பார்க்கல. ரெண்டுமே எங்கண்ட வயசு சின்ன பிள்ளைகள், எங்கண்ட வயசு பிள்ளைகள்லாம். அப்ப வந்து ஆம்பளை பிள்ளைகளுக்கு கல்யாணம் கட்டி வைக்கிற வயசும் இல்லை தானே. எந்த ஒரு சடங்கோ எந்த ஒரு நிகழ்வுமே எதுவுமே பார்க்காம இப்படி இடையிலேயே விட்டுட்டு போட்டா அப்படின்னு நினைக்க வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது. கடவுளேன்னு இப்படி செய்கிறார் என்று சொல்லி யோசிக்க வைக்கிற ஒரு விஷயமா தான் வந்து உண்மையா இருக்குது. இவ்வளவு நாளும் நாங்கள் ஏதோ எங்கண்ட கடமையெல்லாம் சரியா செய்யணும், வேலைக்கு போகணும்னு சொன்னா போகணும், அது செய்யணும்னு சொன்னா அதையும் விட்டா அப்புறம் எங்கண்ட எதிர்காலம் பிழைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேலைக்கு போங்கன்னு எங்கண்ட வீட்டுல இருக்கிற பெரியாக்கள் தட்டி கொடுத்தாலுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்யலாத மாதிரியான ஒரு நிகழ்வு தான் எங்கண்ட அத்தை எங்களை விட்டு பிரிஞ்சது. எங்கண்ட அத்தையை பற்றி சொல்லணும்னு சொன்னா எங்கண்ட அம்மா அப்பா எங்களுக்காக எவ்வளவு செய்வினமோ அதே அளவு கடமை வந்து எங்கண்ட அத்தை மாமா செய்திருக்கணும். உண்மையா வந்து ஒவ்வொரு நிகழ்வு அப்படின்னு சொன்னா வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து சொந்தம் என்று சொல்லவே யாரும் இல்லை. இப்போ ஒரு நிகழ்வு என்று சொன்னா காகம் தான் நிக்குமே ஒழிய அப்படியான ஒரு நிலைமையா இருக்கேக்க எங்கண்ட வீட்டை சிறப்பிக்க வர்றது அவன் குடும்பம் எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு நிகழ்வு செய்யறேன்னு சொன்னாலும் மாமாவை கேட்டுட்டு தான் என்னென்றாலும் செய்யறோம், மாமா அத்தையை கேட்டுட்டு தான் என்னென்றாலும் செய்யறோம், அவையிலும் சேர்ந்துதான் முடிவெடுக்கிறது. அப்படித்தான் வந்து எங்கண்ட நிலைமை இருந்தது. அப்படி இருக்கேக்க இப்படி அவாக்கு பெரிய வயசும் இல்லை, அவன் பிள்ளைகளுக்கும் பெரிய வயசும் இல்லை, எங்கண்ட வயசுதான் இன்றைக்கு வந்து சின்ன வயசு பிள்ளைகள். அப்படி இருக்கேக்க திடீரென்று போனது வந்து உண்மையாவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இதை விடவும் சின்ன வயசுல பிள்ளைகளை விட்டுட்டு தாய் தகப்பன்மார் மேல போயிருக்கீனம். ஆனா அவரவற்ற நிலைமையில இருந்து பாக்க அது விளங்கும். இப்பதான் வந்து அத்தை மாமாண்ட மூத்த பிள்ளை வெளிநாட்டுக்கு போய் அவற்றை கடன் எல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வருது. அப்போ அத்தைக்கு வந்து ஆசைக்கு பாக்கலாம் போட்டுது. அப்படியான ஒரு நிலைமை. அவன் சரியாகி கொண்டு வர்ற நிலைமையில வந்து அத்தை போனதுன்றது வந்து அது வந்து என்ன சொல்ற, குடும்பத்துக்கே ஒரு பெரிய ஒரு இழப்பா இருக்கும், ஒரு பெரிய ஒரு இதாகவும் இருக்கு. நாங்க எதுவுமே செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையா எதுவுமே செய்யாம விட்டுட்டோமேன்னு சொல்லி ஒருத்தருமே எதிர்பார்க்காத விஷயம் தானே இது. அதாலதான் நான் சொல்றேன், எதுவுமே செய்யாம இருக்கைக்கே வந்து அத்தை போனது அவ்வளோ ஒரு பெரிய ஒரு கவலையா இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி. எது நடக்குதோ அது நன்மைக்குத்தான் நடக்கும், எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்மைக்குத்தான் நடக்கும் என்று கீதாசாரத்திலே வந்து சொல்லியிருக்கணும்.
அதுக்கேத்த மாதிரி எந்த இழப்புகளையும் ஏற்றுக்கொள்றதுக்குரிய மனநிலை எங்களுக்கும் சரி, எங்களோட உறவுகளுக்கும் சரி, அத்தைக்கு நெருக்கமானவர்களுக்கும் சரி கண்டிப்பா இருக்கணும். அத்தைந்த ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொண்டு அவர்களுக்காக ஒரு கவிதை.
மதி என்ன கெட்டுவிட்டதோ மாபெரும் பிரபஞ்சத்தை ஆளும் ஈசனிற்கு? பூவும் பொட்டுமென புதுப்பொலிவுடன் என்றென்றும் குழந்தை சினுங்கலும் செல்ல கதைகளும் என பாசமிகு உறவதாய் இருந்தவளை பாதியிலே எடுப்பதற்கு மதியென்ன கெட்டுவிட்டதோ அவருக்கு? என்ன சுகம் கண்டாள் இவ்வையகத்தில்? இருப்பதை கொண்டு இன்னல்களை தவிர்த்து பூரிப்புடன் அவள் அதிபதியை நினைத்து ஆதவனை வணங்கி வைத்த நெற்றி பொட்டின் சிகப்பு மாறாமல் இருக்க சிதைத்தாயோ ஆலமரத்தின் ஆணிவேரை. பிஞ்சு மனம் படைத்த அவர் நெஞ்சு கூட்டை நிறுத்த மனம் வந்ததோ உமக்கு? அது சரி, பிறப்பு என்றால் இறப்பு ஒன்று இருக்கும். இரு குஞ்சை தவிக்க விட்டு இடையிலே பறித்து செல்ல என்ன அவசரம் இப்போது? உறவென்று நினைத்த ஒரு உலகமே சாய்வதற்கு உகந்த காலம் அல்ல இது. தாய் மாமன் மாமி என்று தனி பாசத்துடனும் கர்வத்துடனும் என்ன நடந்தாலும் இருக்கிறார் என்று நினைத்த எமக்கு யார் வருவார் இனிமேல்? மீளா துயரில் மிதக்க விட்டு உலகை எம்மிடமிருந்து எடுத்து சென்றவரே, மீளா துயரில் மிதக்க விட்டு எம்மிடமிருந்து எம் உலகை எடுத்து சென்றவரே, ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் நிதர்சனத்தை புரிந்து கொண்டோம். சாந்தி கொடுங்கள் அவருக்கு, சாந்தி கொடுங்கள் அவருக்கு. அவரில் பாதியாம் அவர் பதியையும் அவரின் நரம்பு சதையில் உருவாகியதான இரு உயிர்களையும் காத்திடுங்கள் உங்கள் திருவருள் கொண்டு. போதும், இனி ஒரு துயரை தாங்க முடியாது. போதும், இனி ஒரு துயரை தாங்க முடியாது.